الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவர் மீதும் நபிகளாரை பின்பற்றிய அத்துணை மக்கள் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இருபத்தி நான்காவது தராவீஹ் தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய அமல்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனைத்தையும் ஏற்று அருள் புரிவானாக. ஆமீன். இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்துல் மும்தஹினா என்ற சூறாவிலே அல்லாஹ் தஆலா நான் மேலே ஓதிய அந்த வசனத்தை சொல்லுகின்றான். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் தஆலா உங்களை தடுக்கவில்லை. யாரெல்லாம் உங்களை எதிர்த்து உங்கள் மீது வெறுப்பு கொண்டு உங்களுக்கு எதிராக தீனுடைய தீனுடைய விஷயத்திலே உங்களுக்கு எதிராக போராட உங்களை அடக்குமுறைக்குள்ளாக்காமல் இருக்கின்றார்களோ, உங்களை உங்களுடைய வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாமல் இருக்கிறார்களோ, அவர்களிடத்தில் நீங்கள் நட்பு பாராட்டுவதை, அன் தபர்ரூஹும் அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதை, வதுக்ஸிது இலைஹிம் அவர்களோடு நீங்கள் நீதமாக நடந்து கொள்வதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தடுக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதாவது மத நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம் என்று உலகம் முழுவதும் நாம் பேசுகின்றோம். சமய நல்லிணக்கத்தை குறித்து அல் குர்ஆன் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது.
பல்லின சமுதாயங்களுக்கு மத்தியிலே எப்படி வாழ வேண்டும், பலவிதமான சமய மத இனங்களுக்கு மத்தியிலே நீங்கள் முக்மீனாக குர்ஆனையும் அல்லாஹ்வையும் நம்பக்கூடியவர்களாக எப்படி வாழ வேண்டும் அந்த மக்களோடு என்கின்ற சூட்சமத்தையும் சரியான வழிகாட்டுதலையும் அல் குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. இந்த வசனம், இந்த ஒற்றை வசனம் போதும் மாற்று மத சகோதரர்களோடு நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறிப்பு குறிப்பிட்டு சொல்வதற்கு. ஏனென்றால் இந்த உலகத்திலே தற்காலத்திலே பலவிதமான விஷம பிரச்சாரங்கள் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கம் என்றால் மாற்று மத சகோதரர்களை வெறுக்கக்கூடிய ஒரு மார்க்கம். முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் அல்லாத கோட்பாடை உடையவர்களையும் அவர்களுக்கு அவர்களுடைய ஏகத்துவ கொள்கையை ஏற்காதவர்களையும் வெறுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்று விஷம பிரச்சாரங்கள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் குர்ஆன் மிக தெளிவாக இந்த வசனத்தில் ஒரு முஸ்லிம் மாற்று மத சகோதரர்களோடு எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லுகிறது. அந்த பர்ரூஹும், அந்த பர்ரூஹும் என்று சொன்னால் அவர்களிடத்தில் நீங்கள் கனிவோடு நடந்து கொள்ளுங்கள், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஒரே ரெண்டே ரெண்டு அந்த கண்டிஷன் சொல்லுகிறது குர்ஆன். என்ன? அவர்கள் உங்களை வெறுத்து உங்களை ஒழிக்க நினைக்காமல் இருக்க வேண்டும், உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்காமல் உங்க மேல துவேஷம் இல்லாதவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், சாதாரண மாற்று மதத்தை உடையவர்கள் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், நம்ம எதிர்த்த வீட்டுக்காரங்களா இருக்கலாம், நம்மோடு நட்பு பாராட்டக்கூடியவர்கள், எந்த விதமான துவேஷ சிந்தனையும் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? அந்த மக்களோடு நீங்கள் நட்பு பாராட்ட வேண்டும் மட்டுமல்லாமல் அந்த பர்ரூஹும், அவர்களுக்கு நீங்கள் நன்மையை நாடுங்கள், நன்மையை செய்யுங்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுகிறது. இன்னோசன்ட் நான் முஸ்லிம் பீப்புளோட நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்னவென்றால் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த பர்ரூஹும் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை பிர்ருல் வாலிதைன்னு சொல்லுவாங்க. பிர்ருல் வாலிதைன் அப்படின்னு சொன்னா பெற்றோர்களை குறித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த வார்த்தைக்கு அரபியில பிர்ருல் வாலிதைன்னு சொல்லுவாங்க. அத்தா அம்மாக்கு ஒரு மகன் செய்யக்கூடிய பணிவிடை, என்ன பணிவிடை செய்வான்? அத்தா அம்மாக்கு இந்த மகன் உரிமையோடு மட்டுமல்லாமல் அவன் மீது கடமையும் இருக்கிறது. அத்தா அம்மாக்கு அவன் நல்ல முறையில் கவனிக்க வேண்டும், அத்தா அம்மாவை பாதுகாக்க வேண்டும், அவர்களோடு நல்ல கனிவான பேச்சு பேச வேண்டும், அவர்களோடு நடைபெறக்கூடிய அந்த உறவை எந்த முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் நமக்கு தெரியும்.
அப்படி நல்ல முறையில் வைக்கக்கூடிய அந்த உறவுக்குத்தான் பிர் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை உபயோகப்படுத்துவார்கள். அந்த வார்த்தையை தான் அல்லாஹு தாலா மாற்று மத சகோதரர்களோடு நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டிய உறவுக்கு அல்லாஹு தாலா உபயோகப்படுத்துகின்றான். அந்த பர்ரூஹும் பிர்ருல் வாலிதைன். அப்போ நம்ம தாய் தந்தையிடத்தில் நாம் எந்த அளவுக்கு கனிவோடு நாம் நடந்து கொள்வோமோ அந்த அளவிற்கு கனிவோடு நாம் இஸ்லாம் அல்லாத நல்ல சகோதரர்கள், நம்முடைய மாற்று மத சகோதரர்களோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே லா இக்ராஹ ஃபித்தீன், தீனுல் இஸ்லாத்திலே கம்பல்சரியா நீ இஸ்லாத்துக்கு எங்க மார்க்கத்துக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆளை நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. லா இக்ராஹ ஃபித்தீன், தீனுல் இஸ்லாத்திலே எந்தவித நிர்பந்தமும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை அழகிய முறையில் உங்களுடைய வார்த்தைகளின் மூலமாகவும் உங்களுடைய நடத்தையின் மூலமாகவும் உங்களுடைய நல்ல அணுகுமுறையின் மூலமாகவும் நீங்கள் மாற்று மத சகோதரரிடத்தில் உங்களுடைய மார்க்கத்தை சொல்ல வேண்டுமே தவிர, அவர்களை ஈர்க்க வேண்டுமே தவிர, அவர்களை இஸ்லாத்திற்குள் வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிலாம் இருந்திருந்தால் இஸ்லாமிய மார்க்கத்தில் அப்படி ஒரு கம்பல் பண்ணி இஸ்லாத்திற்குள் நுழைய வேண்டும் என்று சொல்லி இருந்திருந்தால் இந்தியா போன்ற நாடுகளில் எல்லாம் ஒரு முஸ்லிம் ஒரு இந்துக்கள் இருக்க முடியாது, அல்லது ஒரு மாற்று மத சகோதரர்கள் இருக்க முடியாது. ஏனென்றால் எட்நூறு தொள்ளாயிரம் ஆண்டுகள் எல்லாம் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து இருக்கிறார்கள், ஆண்டிருக்கிறார்கள். உலகத்தில் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை இஸ்லாமிய மார்க்கம் உலகெங்கிலும் பரவுகிறது என்று சொன்னால் அது வாளால் பரப்பப்பட்டது அல்ல, நல்ல நடத்தையின் மூலமாகவும் நல்ல கனிவான அணுகுமுறைகளின் மூலமாகவும் தான் பரவிக்கொண்டு வருகிறது. நம்ம வாழக்கூடிய மலேசியா போன்ற நாடுகள், இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நுழைந்ததன் காரணம் என்ன? படையெடுத்து வந்தார்களா? மலேசியாவுக்கு எந்த மன்னராவது படையெடுத்து வந்தாரா? யாராவது அடக்குமுறை செய்து இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தார்களா? நிச்சயமாக இல்லை. அங்கு வந்த அரபியர்கள், வணிக வணிகர்கள், மலாக்கா மூலமாக, மலாக்கா வழியாக வந்தவர்கள், இவர்களுடைய நன்னடத்தையின் மூலமாக, அவர்களுடைய அணுகுமுறையின் மூலமாக, அவர்கள் செய்த வியாபாரத்தினுடைய நேர்மையின் மூலமாக, நல்ல பண்புகளின் மூலமாக, குட் கேரக்டர், அதை கண்டு வியந்து வியப்புற்று இஸ்லாமா, இஸ்லாத்தில் மனிதர்கள் அனைவரும் சமமானவர்களா? கலிமா சொல்லிவிட்டால் இரண்டு பேர்களும் சமமானவர்கள், இறைவன் ஒருவன் தான் மிக பெரியவன், மற்ற எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்ற அந்த சமத்துவ கொள்கை, யாரையும் பழிக்க கூடாது, யாரையும் நோவினை செய்யக்கூடாது, யாரிடத்திலும் அநியாயம் செய்யக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரிடத்திலும் துவேஷம் கொள்ளக்கூடாது என்கின்ற அந்த நல்ல பண்புகளின் கொண்டுதான், இந்த நடத்தையை கொண்டுதான் இன்று இஸ்லாம் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது. அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகத்தில் நிறுவினார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைஷிகள் நிராகரிப்பாளர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் எதிர்த்தார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடியோடு அழிக்க நினைத்தார்கள், அவர்களுடைய பிரச்சாரத்தை ஒழிக்க நினைத்தார்கள். அவர்களை குறித்து அவர்கள் மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்கள் என்கின்ற ஒருவரும் இருக்கக்கூடாது என்ற ஒரு ஒரு துவேஷ சிந்தனையோடு அவர்கள் அத்துமீறி செயல்பட்டதன் காரணத்தினால்தான் நிர்பந்தத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா அவர்களை எதிர்த்து போரையே, தற்காப்பு போரையே அல்லாஹ் தஆலா அனுமதித்தான். இல்லை என்றால் சாதாரண நான் முஸ்லிம், சாதாரண மாற்று மத சகோதரர்களோடு இவ்வளவு அணுகுமுறையோடு நல்ல முறையில் அணுக சொல்லி இருக்கக்கூடிய மார்க்கம் யாரையும் நிர்பந்தித்து யாரையும் கொல்ல சொல்லாது, யாரையும் அநியாயம் செய்ய சொல்லாது. ஏனென்றால் மார்க்கம் அவ்வளவு புனிதமான மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழக்கூடிய சமயத்திலேயே அந்த மாற்று மதத்தில் இருந்தவர்களோடு ஒரு நல்ல அணுகுமுறை செய்திருக்கிறார்கள், அதை அணுகுமுறையில் வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களோடு சமூக காரியங்களிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பொது தொண்டு நிறுவனம், பொது தொண்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இளைஞராக இருந்து பணியாற்றி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கம் பரவுகின்ற பொழுது, ஏன் மதீனாவிற்கு வருவதற்கு முன்னாடியே ஹிஜ்ரத்துடைய சமயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக மக்காவிலிருந்து மதீனாவின் பக்கம் வழிகாட்டியாக வந்தவர் ஒரு ஒரு நான் முஸ்லிம், மாற்று மதத்தை சேர்ந்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே வஹி வந்ததற்கு பிறகு அந்த வஹியை ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து வஹியை கொடுத்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வஹியை பெற்றுவிட்டு ஒரு விதமான ஒரு அச்சத்தோடும் பயத்தோடும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகி அம்மையார் தன்னுடைய மனைவியிடத்தில் வந்ததற்கு பிறகு மதீனா நம்முடைய ஹதீஜா நாயகி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு நேர வரக்கத் இப்னு நௌஃபல் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிரி, அவர் முந்தைய வேதங்களை எல்லாம் கரைத்து குடித்தவர். அந்த வயதான ஒருவரிடத்தில் சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டுகிறார்கள், என்னன்னு தெரியல பாருங்க அப்படின்னு. அவர் ஒரு முஸ்லிம் அல்லாதவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒரு யூதன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹாதிமா ஒரு யூதன் இருந்திருக்கிறார், சிறுவன். அவனுக்கு உடல்நிலை சரியில்லை என்றதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி சென்று அவனிடத்தில் அவனிடத்தில் வந்து அவனை அவனை நலம் விசாரித்ததோடு மட்டுமல்லாமல் அழகிய முறையில் இஸ்லாத்தை எத்தி வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவேஷம் பிடித்தவராக இருந்திருந்தால் இதெல்லாம் செய்திருக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு மாற்று மத சகோதரர்களோடு இணக்கம் காட்ட வேண்டும் என்று நமக்கு ஊக்கமூட்டி இருக்கிறார்கள் என்றால், நாயகம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அந்த வழியிலே ஒரு யூதனுடைய சடலம் இறுதி ஊர்வலம் சென்று கொண்டிருக்கிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்தவர்கள் அப்படியே எழுந்திருக்கிறார்கள். அங்கிருந்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள், என்ன போவது என்னவோ யூதனுடைய சடலம் நபியே, போவது யூதனுடைய இறுதி ஊர்வலம், நீங்க எப்படி எந்திரிச்சு மரியாதை கொடுக்குறீங்க, நீங்க ஏன் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் அந்த உயிரும் நம்மை போன்ற ஒரு உயிர் தானே என்று சொன்னார்கள். அப்படி ஒரு உயிருக்கும் மனிதர்களுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய மதம் ஜாதி இனமெல்லாம் கடந்து மனிதாபிமானத்தையும் மனிதத்தையும் தூக்கி நிறுத்தியவர்கள் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு அவர்களுடைய எல்லா இனங்களும் வேறு வேறு இனங்கள் வேறு வேறு மதத்தை உடையவர்களாக இருந்த அத்துணை பேர்களையும் ஒரு குடையின் கீழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து அவர்களுக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்தி சண்டை சச்சரவுகளை எல்லாம் இல்லாமல் ஒதுக்கி அவர்களை அண்ணன் தம்பிகளாக ஒரு இனமாக அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்து அவர்களுக்கு மத்தியிலே எல்லோருடைய உரிமையும் பாதுகாக்கின்ற வரையிலே ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அரசியல் அமைப்பு சட்டம். முதன் முதலில் அரசியல் அமைப்பு சட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா சார்ட்டர்னு சொல்லுவாங்க. அதை எல்லாருடைய எல்லா பல்லின சமுதாய மக்களும் நல்ல முறையில் அவர்களுடைய அவரவர்களுடைய தனி உரிமையை பாதுகாக்கின்ற விதத்திலே அந்த சட்டங்கள் ஆர்டிகிள்ஸ் ஒவ்வொன்றும் குறித்து அந்த சட்ட வரையறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கே சொன்னேன், வெளியிலிருந்து வரக்கூடிய எதிரிகள், வெளியிலிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்கள், இந்த மதீனாவை மகர நகரத்திற்கு எதிராக வரக்கூடிய அச்சுறுத்தல்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கும் மதீனா நகரை பாதுகாப்பதற்கும் ஜாதி மத இன மொழி எல்லாம் கடந்து அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்பது ஒரு சட்டம். இங்கு வசிக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்கள் யாராக இருந்தாலும் அல்லது முஸ்லிம்களாக இருந்தாலும் அவர் அவருடைய ஆலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். மாற்று மதத்தினுடைய ஆலயம் அதற்கு அச்சுறுத்தல் என்றால் அதை பாதுகாப்பதற்கு ஒரு முஸ்லிம் வர வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய ஆலயத்திற்கு வணக்க ஸ்தலத்திற்கு ஒரு பாதிப்பு என்றால் மாற்று மத சகோதரர்கள் வர வேண்டும் என்கின்ற அழகான ஒரு மத நல்லிணக்கத்தை கொண்டு வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது அன்று பாதுகாக்கப்பட்டது, அன்று பாதுகாக்கப்பட்டது. மதீனாவிற்கு வந்த நஜ்ரான் தேசத்திலிருந்து வந்தவர்களுக்கு அவர்கள் அந்த ஃபாதரிமார்களுக்கு தொலக்கு அவர்களுடைய வணக்க நேரம் வந்தது வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய வழிபாடுகளை நடத்துவதற்கு அவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். எப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கம் என்பதை பாருங்கள். இப்படி எல்லா மதங்களோடும் நல்ல இணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் போதிக்கின்றது. இந்த குறிப்பாக இந்த வசனம் இந்த வசனம் எது குறித்து சொல்கிறது என்றால், அந்த பர்ரூஹும், சாதாரண நான் முஸ்லிம்ஸ், உங்களுக்கு வீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய அது எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, உங்களோடு கொடுக்கல் வாங்கலிலே இருக்கக்கூடிய எந்த மதத்தை உடையவராக இருந்தாலும் சரி, உங்களோடு பிசினஸிலே இருக்கக்கூடிய எந்த மதத்தை உடையவராக இருந்தாலும் சரி, உங்க பக்கத்து வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, சாதாரணமாக உங்களை போன்று அவர்கள் நல்ல முறையில் உங்களோடு பழகக்கூடியவர்களாக, நல்லெண்ணம் கொண்டவர்களாக, உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தாவும் உங்களை கொலை செய்வதற்கு நாடாதவராகவும் உங்கள் மீது அத்துமீறாதவராக இருந்தவர்களை நீங்கள் அந்த பர்ரூஹும் நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்பது குர்ஆனுடைய கட்டளை. அவர்களோடு கனிவாக நடக்க வேண்டும் என்பது குர்ஆனுடைய கட்டளை. அவர்களோடு கிறிஸ்து அப்படி இன்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன், அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நீதமானவர்களை நீதமானவர்களை விரும்புகின்றான். தபர்ரூஹும் ஒத்துக்குசித்து, கிறிஸ்து என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பாவிக்கின்றான். அரபியில அதில் என்ற வார்த்தை ஒன்று இருக்கிறது. அதில் என்றாலும் நீதம்தான், கிறிஸ்து என்று சொன்னாலும் நீதம்தான். ஆனால் அல்லாஹ் யூஸ் பண்ண வார்த்தையை பாருங்க, இந்த அதிலுக்கும் கிறிஸ்துக்கும் இடையில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம் என்றால், அதில் என்று சொன்னால் அடுத்தவருக்கு அவருடைய உரிமைக்கு எவ்வளவு இருக்கிறதோ அந்த உரிமையை சரியாக கொடுப்பது, கூடுதலும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் சரியாக அடுத்தவருக்கு உதவி அவருடைய உரிமையை கொடுப்பது. கிறிஸ்து என்று சொன்னால் அவர்களுடைய உரிமையை கொடுத்து அதற்கும் அதிகமாக அவர்களிடத்தில் நன்மை பாராட்டுவது. அவருடைய உரிமை அந்த லிமிட் வந்து அதை விட அதிலுங்கிறதை விட கிறிஸ்துங்கிறதுக்கு கொஞ்சம் கூட என்று இந்த விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள் வித்தியாசத்தை. ஆக தாப்ப தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய கடிவான ஒரு நடத்தையுடைய உறவினுடைய வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கின்றான். அதுபோன்று நீதத்திலும் உயர்வான நீதத்தை அவர்களிடத்தில் நீங்கள் செலுத்த வேண்டும், அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்பதையும் திருக்குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்றால், குர்ஆன் முழுவதனுடைய குர்ஆன் முழுவதினுடைய அல்லது இஸ்லாம் முழுவதனுடைய ஆழமான மாற்று மதத்தினுடையவர்களோடு வாழக்கூடிய உறவு பாராட்டக்கூடியவருடைய கருத்து இந்த குர்ஆனுடைய இந்த ஒரு வசனத்தில் அடங்கி இருக்கிறது. அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் தாலா நம்மை மாற்று மத சகோதரர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. மாற்று மத சகோதரர்களும் தொப்புள் கொடி உறவுகளாக நம்மோடு நல்ல முறையில் இணைந்து வாழ்வதற்கும் எந்த விதமான மத இன துவேஷம் இல்லாமல், யாரையும் யாரும் அழிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் இல்லாமல் நல்ல முறையில் வாழக்கூடிய அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானாக நல்லபடியாக வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.